அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்குர்ஆனை மிகச்சரியாக திருத்தமாக ஓதுவீராக. சூரா முஸம்மில் நான்காவது வசனம். இன்று நாங்கள் சூரத்துல் நாஸை கவனிப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது இதனுடைய சட்டங்களை முன்னைய வீடியோவில் பார்த்திருக்கின்றோம். இதுவரை பார்க்காதவர்கள் அதனை பார்த்துக் கொள்ளவும். அதாவது ரா லாவுக்குரிய வல்லினம் மெல்லினம் இவற்றை பேணி ஓத வேண்டும். அத்துடன் இந்த இடத்தில் மதுல் ஆரிலி இசுக்குன் எனும் சட்டமும் வருகின்றது. இதனை அரபியில் நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது சிறியதொரு சட்டம். அதாவது அல் குர்ஆனில் மத்துடைய எழுத்துக்களான அலிஃப், வாவ், யா இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று ஒரு ஆயத்து முடியும் இடத்தில் சுக்குன் பெற்று வந்தால் அதனை நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவது சிறந்தது. சேர்த்து ஓதினால் நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்னும் பொழுது நாங்கள் அந்த இடத்தில் நிறுத்துவோம். எனவே நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டி ஓதுவது சிறந்தது. அடுத்ததாக இந்த சூறாவில் முழுமையாக ஒரு சட்டம் எல்லா ஆயத்துக்களிலும் வந்திருக்கின்றது. அதாவது அல் குர்ஆனில் சத்த வைக்கப்பட்ட நூன் மீன் இது எந்த இடத்தில் வந்தாலும் நாங்கள் அதனை அந்த இடத்தில் உன்னா செய்து ஓத வேண்டும். உன்னா என்பது ஒரு அழகிய இனிமையான ராகம். அதனை நன்கு ஒரு ஓசை நயம்பட ஓத வேண்டும். இந்த சூறாவில் நூன் எல்லா ஆயத்துகளிலும் சத்த பெற்று வந்திருக்கின்றது. இந்த ஆயத்துகளில் அனைத்திலும் வந்திருக்கு. இந்த கடைசி ஆயத்தில் இரண்டு இடங்களில் வந்திருக்கின்றன. எனவே நாங்கள் அந்த இடத்தில் உண்ணா செய்து அழகிய இனிமையான இசை அமைப்போடு ஓத வேண்டும். அதனை நாங்கள் கவனிப்போம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ் என்று ஓத வேண்டும். ஒரு ராகத்தோடு ஓத வேண்டும். அதே நேரம் சத்த வைக்கப்பட்ட நூனை தான் ராகத்தோடு ஓத வேண்டும். அதோடு வருகின்ற அலிஃபை மிகவும் நீட்டக்கூடாது. அதனை இரண்டு ஹரக்கத்தளவு சாதாரணமாக நீட்ட வேண்டும். குல் அஊது பிரப்பின் நாஸ் அவ்வாறு ஓத வேண்டும். அடுத்ததாக இதில் இன்னொரு சட்டம் வந்திருக்கின்றது, இஹ்ஃபாவுடைய சட்டம். அதாவது இந்த இடத்தில் மின் ஷர்ரி என்றுதான் வந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் இஹ்ஃபாவுடைய சட்டத்தை பேணி ஓத வேண்டும். இஹ்ஃபா என்பது மறைத்தல். அதன் எழுத்துக்கள் பதினைந்து. அதாவது கவனித்துக் கொள்ளுங்கள். த, ப, ச, ச, ஷ, ச, வ, வ, த, ர, ஜ, க, ப, ஃப, ஜ. இந்த பதினைந்து எழுத்துக்களும் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். எனவே அல் குர்ஆனில் சுக்குன் வைக்கப்பட்ட நூன் அல்லது தன்வீன், தன்வீன் என்றால் உங்களுக்கு தெரியும், ஃபத்தத்தையும் கசரத்தையும் லம்மத்தையும். அதற்கு அடுத்தபடியாக இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்களிலும் ஏதாவது ஒன்று வந்தால் அதனை அந்த இடத்தில், உதாரணமாக இந்த இடத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், சுக்குன் வைக்கப்பட்ட நூனுக்கு பின்னால் இஹ்ஃபாவுடைய ஷீன் அதாவது ஷா வந்திருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த நூனை ஓரளவு மறைத்து இஹ்ஃபாவுடைய எழுத்தான ஷீனை சேர்த்து ஒரு ராகத்தோடு ஓத வேண்டும். இந்த மின் ஷர்ரி என்று ஓதாமல் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மின் ஷர்ரி, மின் ஷர்ரி என்றால் நூன் வெளிப்படையாக விளங்கும். இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை ஓரளவு மறைத்து ஓத வேண்டும். எனவே மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் என்று ஓத வேண்டும். எனவே இந்த இரண்டு சட்டங்களும் விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டு சட்டங்களோடு அடுத்ததாக மஹ்ரஜ் எழுத்து உச்சரிப்பு, அதாவது பா குல் என்று ஓத வேண்டும். சாதாரணமாக குல் என்று ஓதினால் கருத்து மாறுபடும். குல் என்பது கூறுவீராக, குல் என்பது சாப்பிடுவீராக. அடுத்தது அலிஃப் ஐன் அஊது. அடுத்தபடியாக ஹ ஷா ஹ ஸ்வாத். இந்த எழுத்துக்களை பேணி ஓத வேண்டும். ஏனைய எழுத்துக்கள் சாதாரணமாக, அதாவது ப ரா மீ இதனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற எழுத்துக்களை நீங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டும். ஏனையவை சாதாரணமாக வழமையாக ஓதுவது போல் ஓத வேண்டும். தற்போது எழுத்து மஹ்ரஜ் உச்சரிப்பையும் சத்தா வைக்கப்பட்ட நூன் அதனை உன்னா செய்து செய்து ராகத்தோடு ஓத வேண்டும். அதனையும் மின் ஷர்ரி என்று இந்த இடத்தில் இஹ்ஃபா உடைய சட்டத்தையும் பேணி ஓத வேண்டும். இதனை கவனித்துக் கொள்ளுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ் என்று ஓத வேண்டும். பதிலாக குல் அஊது பிரபின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் என்று ஓதினால் அந்த இடத்தில் தஜ்வீதை பேணியதாக அமையாது. இவை விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.